Welcome to Mani Talkies. Mayanadhi இது வந்து 2020ஆம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். பெரும்பாலும் வந்து இந்த படம் வந்து யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. படமும் வந்துட்டு தியேட்டரில் வந்துச்சான்னு கூட எனக்கு தெரியல. நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். டைரக்டர் வந்து அசோக் தியாகராஜன், அவருடைய இது முதல் திரைப்படம். நடிகர்கள் வந்து எல்லாருமே புதுசு தான். ஆடுகளம் நரேன் தான் வந்துட்டு ஒரு அப்பா கேரக்டரில் பண்ணியிருக்காரு. இது வந்து இந்த படம் வந்து அப்பாவுக்கும் மகளுக்குமான பாச உணர்வுகளை சொன்ன திரைப்படம். பொதுவாக வந்து தமிழ் சினிமாவில் வந்துட்டு அண்ணன் தங்கை பற்றின பாச உணர்வுகளை சொன்ன திரைப்படம் நிறையா வந்திருக்கு. பாசமலர், முள்ளும் மலரும், கிழக்கே சீமையிலே இப்படி வந்துட்டு இன்னும் நமக்கு அறியப்படாத படங்கள் சில இருக்கலாம். அதை வந்து அப்பாவும் மகளுக்கும் உள்ள அவங்களுடைய பாச உணர்வுகளை வந்து அழகாக சொன்ன திரைப்படம் ரொம்ப கம்மி தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அன்புள்ள அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் சிவாஜியும் நிறையா நடித்த ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம் தங்கம் மீன்கள் டைரக்டர் ராமும் 10 வயசு பெண்ணும் நடித்த ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம் வந்து பேரன்பு அப்படின்னு சொல்லிட்டு இதே டைரக்டர் ராம் எடுத்திருக்காரு. அதை மம்முட்டியும் மனநிலை குன்றிய ஒரு வயசுக்கு வந்த ஒரு பெண்ணுக்கும் உள்ள பாச உணர்வை சொன்ன திரைப்படம். அது ரொம்ப ட்ராஜடியாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் அது. ஆனால் வயதுக்கு வந்த ஒரு பெண்ணுக்கும் அப்பாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை வந்து அதாவது வந்து பாச உணர்வுகளை சொன்ன திரைப்படம் வந்து திரைப்படம் தான் இது. பொதுவாக வந்துட்டு ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண் வந்து தன்னுடைய பெண் குழந்தையை வளர்த்து ஆளாக்கிற முடியும். ஆனால் மனைவி இல்லாமல் கணவனால் வந்துட்டு தன்னுடைய பெண் குழந்தையை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஃபிசிக்கலி வந்துட்டு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது உங்களுக்கு. அதை வந்து இந்த படத்தில் வந்துட்டு சில காட்சியில் காமிச்சிருக்காங்க உங்களுக்கு. இது மாதிரி வந்து அவருக்கு வந்து ஆடுகளம் நரேனுக்கு வந்து மனைவி கிடையாது. அவர் தான் வந்து அந்த பெண் குழந்தை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு வராரு. அதே மாதிரி அந்த பெண்ணும் வந்து அம்மா அப்பாவுடைய கஷ்டத்தை புரிஞ்சுட்டு நல்லா படிக்கிறார். 10th வந்துட்டு வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து +2 வந்து படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டம். இந்த +2லேயும் வந்துட்டு வந்து நல்லா ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்துட்டு தன்னை மகளை வந்துட்டு டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, கற்பனையும் இருக்குது. அதே மாதிரி வந்து இவளுக்கும் அதே ஆம்பிஷனோட ஒரு டாக்டர் ஆகணும்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோடு படிக்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேருக்கு அந்த இது இருந்தாலும் லட்சியம் இருந்தாலும் அதாவது வந்து ஒரு அவங்க கற்பனைகளையும் இதை வந்து லட்சியத்தையும் கெடுக்கிற மாதிரி காதல் வந்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அவன் வந்து ஒரு ஆட்டோ டிரைவரு. அவன் வந்துட்டு இவளை வந்து டெய்லி வந்துட்டு ஸ்கூலில் போயிட்டு வரும்போது வந்து பழக்கமாகுது. இவளுடைய லட்சியத்தை வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அதை வந்து ஒரு பாழாக்குது. அது எப்படி கொண்டு போய் முடியுதுங்கிறது தான் வந்து அதுக்கப்புறம் கிளைமேக்ஸை நோக்கி படம் நகரும். இது வந்து படிக்கிற பிள்ளைகள் வந்து அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம் வந்து அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம். பழைய அந்த காலகட்டத்தில் வந்துட்டு படிப்பை தவிர வேறு எந்த சிந்தனை இருக்கக்கூடாதுங்கிற வந்துட்டு சொன்ன ஒரு திரைப்படம், அருமையான திரைப்படம். யூடியூப்பில் இருக்க, அவசியம் பாருங்கள். இது முக்கியமாக வந்துட்டு அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து சொல்லணும். இளையராஜா மகள் பவதாரிணி அருமையாக பண்ணியிருக்காரு பின்னணி இசை. நிறைய இடத்துல வந்துட்டு இளையராஜாவுடைய சாயல் தெரியுது. அருமையான பாட்டு, ஒரு மெலோடி பாட்டு ஒன்று இருக்குது. ஆமாம், அந்த அம்மா, அந்த பொண்ணு வந்து இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. இந்த படம் யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.